நேற்றைய தினம் நடைபெற்ற சம்பவங்களை பேசுவதற்கு அனுமதி கேட்டு நான் பேச முற்பட்ட போது சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் ஏற்கனவே நீங்கள் எங்களிடம் அனுமதி வாங்கித்தான் பேச வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார். ஜீரோ அவர்ல முக்கிய பிரச்சனையை எழுப்புவது ஒரு எதிர்க்கட்சியினுடைய கடமை. கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையிலே இருக்கின்ற பொழுது, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது ஜீரோ அவர்ல சட்டப்பேரவை தலைவருக்கு எவ்வித முன்னறிவிப்பும் கொடுக்காமல் நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை குறித்து எழுந்து சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அதை ஒட்டித்தான் நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது கருத்தை முழுமையாக தெரிவிக்க சட்டப்பேரவைத் தலைவர் அடிக்கடி குறுக்கிட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அது அரசுடைய கவனத்திற்கு சரியான முறையிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஜீரோ அவர்களை எங்கள் முழுமையாக பேசுவதை வாய்ப்பு கொடுப்பதில்லை. அதை தொடர்ந்து அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டித்தான் இன்றைக்கு வெளியிடப்பு செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. அதற்கு நேற்றை நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு அதை திரு stalin மாடல் அரசாங்கம், stalin தலைமையில் இருக்கின்ற காவல்துறை செயலற்று இருக்கின்ற அந்த காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழகத்திலே கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கின்ற அதை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். நேற்று நடந்த சம்பவங்களை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டுகிறேன். மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது. கோவை மதுக்கரையில் ஒரு பெண் ஆசிரியை எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது. ஈரோடு நசியனூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டம் பகலில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் சில பேர் அந்த காரை வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டப்பட்டார். அந்த வெட்டப்பட்ட காரணத்தினால் அவர் உயிரிழந்தார். அவரை வெட்டப்படுகின்ற பொழுது அவருடைய மனைவி தடுக்க முயன்ற பொழுது அவருக்கும் வெட்டுப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பின்தொடர்ந்து சினிமா பாணியிலே வெட்டி கொன்ற காட்சி வலைதளங்கள் மூலமாக பரவி இருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடபுரத்தில் கோடாங்கி சந்தானம் என்ற குறிச்சொல்லும் நபர் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சென்னையில் திராவிட முன்னேற்ற கழக தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி சென்று வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படி நாள்தோறும் கொலை சம்பவங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன. டெய்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுப்பது போல டெய்லி மர்டர் ரிப்போர்ட் இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது. இந்த ஆட்சியினுடைய சாதனை இந்த கொலை பட்டியல் காண்பதுதான் சாதனையா இருக்குது. சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய கீழ் இருக்கின்ற காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அவல நிலை பார்க்கின்றோம். குற்றச்செயல் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு காவல்துறையை கண்டால் அச்சமில்லை. ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட அந்த காவல்துறை இன்றைக்கு செயலற்று இருக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அதோடு இந்த அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் நடந்தால் கைது செய்கிறோம் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கழிப்பது, அதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதிலாக இருக்கின்றது. தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது. எதற்காக சொல்லிட்டேன் சொன்னால், நேற்றைய தினம் திருநெல்வேலியில ஜாகிர் ஹுசேன் அவர் அதிகாலை தொழுகை பள்ளிவாசல தொழுகை முடித்து சாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்பட்டது. அவருக்கு எதிரியிலிருந்து அச்சுறுத்தல் வந்தவுடனேயே திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி அவர் முறைப்படி திருநெல்வேலி ஆணையாளர்களுக்கும் உதவி ஆணையாளர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் தனக்கு இன்னென்ன நபர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது, எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது, ஆக இவர்களெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று புகார் மனு கொடுத்திருக்கிறார். ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அவரை அழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய வேதனை என்பதை எண்ணி பாருங்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுறார். அதுல பதிவு செஞ்சு விடுறார். எதிரிகள் என்னை எப்பொழுது வேணாலும் வெட்டி கொல்லப்படுவார், என் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்று இதை முதலமைச்சர் பார்க்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த ஆடியோவில் வெளியே தெரிவிச்சிருக்கார். அது எல்லா வலைதளங்களிலும் வந்திருக்கு. இப்படி பகிரங்கமாக தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது, இவர்களால் என்னுடைய உயிர் போகும் என்று அவர் ஆடியோ மூலமாக தெரிவித்த பிறகும் காவல்துறை மெத்தனமாக இருக்கின்றது. இந்த துறைக்கு நிர்வகிக்கின்ற முதலமைச்சரும் இது கண்டுகொள்ளவில்லை. இதற்கு முன்பு முதலமைச்சர் என்ன சொன்னார்? யார் வேணாலும் தன்னுடைய மனுக்களை கொண்டு வந்து என்னுடைய அறையில் தாராளமாக கொடுக்கலாம், என் கதவு திறந்தே இருக்கும், மனு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கும் சொன்னார். ஆனா ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், என்னை கொலை செய்து விடுவார் என்று பகிரங்கமாக ஆடியோ மூலம் தெரிவித்த பிறகும் உளவுத்துறை ஏன் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல? அப்படி கொண்டு சென்றிருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். குற்றவாளி இல்லை, தண்டித்திருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். அதனாலதான் சொல்றேன், தமிழகத்துல காவல்துறை இருக்கின்றதா இல்லை என்ற சந்தேகம். சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது, செயலற்ற காவல்துறையாக தான் பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் சட்டமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி முறையில இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை கொண்டு வந்தோம். மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க. இன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு வந்தா தான் உயிருக்கு உத்தரவாதம். அப்படிப்பட்ட சூழலை தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம். இதை நான் பேசணும்னு முதலமைச்சர் எழுந்து பேசுறார், உங்களுடைய ஆட்சியில இந்தந்த இடத்துல இப்படி சம்பவம் ஏற்பட்டது, இதுக்காக முதலமைச்சர் இருக்கிறீங்க. முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க.
நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரோம். ஆனா இதை திசை திருப்பி ஏதோ பேசி திசை திருப்புகின்ற ஒரு சூழலை உருவாக்குறார் சட்டமன்றத்தில். உங்களுடைய ஆட்சியில் அப்படி நடக்கலையா, இப்படி நடக்கலையான்னு. அதெல்லாம் நடந்து முடிஞ்ச சம்பவங்கள். உங்களுடைய ஆட்சியில நேற்றைய தினம் சொல்லுகிறார் முதலமைச்சர், திருநெல்வேலி சம்பவத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது, காவல்துறை சரியான முறையில் செயல்படும், குற்றவாளி தகுந்த தண்டனையை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே 4 கொலை நடைபெற்றது. அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்று என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதையெல்லாம் கோடிட்டு காட்டி தான் இன்னைக்கு வெளியிட செஞ்சிருக்கோம்.
சார், இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல முதலமைச்சர் பதிலளிக்கும் போது,
சார் உங்களை
ஜீரோ அவர் கவனம் இருப்பு கிடையாது, ஜீரோ அவர்.
இந்த ஜீரோ ஹவர்ல முதலமைச்சர் பதிலளிக்கும் போது கடந்த ஆண்டு ஒப்பிடுகையில எண்ணிக்கையின் அடிப்படையில கொலை குற்றங்கள் தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு.
நேரமில்லா நேரம்
ஏங்க, இதுக்காக ஒரு அரசாங்கம் அதாவது நிதிநிலை ஒப்பிட்டு பேசினா பொறுத்து. அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றிக்கிறீங்க, நாங்க இவ்வளவு திட்டம் உங்களோட அதிகமாக இருக்கணும் பரவாயில்ல. அண்ணா திமுக ஆட்சியில 50 கொலை, எங்க ஆட்சியில் 45 கொலை. ஏங்க ஒரு ஆட்சியா? மனசாட்சி வேண்டாம். ஒரு முதலமைச்சர் என்று சொல்லுகின்ற பொழுது உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறார் முதலமைச்சர். எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள்? இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும்? சிந்திச்சு பாருங்க. இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா? இல்லைங்க. மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது. எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள். அதுதான் ஒரு அரசாங்கம். அதுக்குதான் முதலமைச்சர் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல. குற்றம் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசுடைய கடமை. இது பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில நடைபெற்றுகிற குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்துல எப்படி தங்க நிலவரம், எப்படி வெள்ளி நிலவரம், அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி தெரிஞ்சுக்கின்ற அவலநிலை இனி இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதைத்தான் நான் சுட்டிக்காட்டுறேன்.
சார், பதிலுக்கு பயந்து வெளில போகாதீங்கன்னு சொன்னாங்களே, நீங்க வெளில வர்றப்ப பதிலுக்கு பயந்து போகாதீங்க, பதில கேட்டு போங்கன்னு சொன்னாங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன பதில் கிழிச்சு விட்டாரு இவரு? சொல்லுங்க. ஏங்க என்ன வெக்கக்கேடா இருக்குது. நீங்க ஒரு கேள்வின்னு கேக்குறீங்க.
இல்ல, சிவகங்கையில் நடந்தது குடும்ப பிரச்சனை.
நான் சொல்றதை கேளுங்க. இவ்வளவு நடந்திருக்குல்ல, இதெல்லாம் என்ன சொல்றாரு? தனிப்பட்ட முறையில, தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு. இதை வருஷம் முறை தாங்க சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா? இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பதில் சொல்லு, அதை கேட்கலாம். அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம். இது எல்லா ஆட்சியிலும் செய்யறாங்க. இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் இருக்க வேண்டியது? இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம். அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா? இல்லையே. நாங்க பயந்துட்டுலாம் வரலைங்க. எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும். இந்த அரசாங்கம் இருக்காது, காணாமல் போய்விடும். அதனாலதான் பயந்துகிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல, எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல. அதனாலதான் நாங்க வெளியே வந்தோம் ஒழிய இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்க நிரூபித்து காட்டியிருக்கிறோம்.
சார், நாளை மறுதினம் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பா ஒரு அண்டை மாநில முதலமைச்சர் எல்லாம் கூட்டம் நடத்துறாரு. அது அதிமுகவா எப்படி பாக்குது?
எங்க அதிமுக தாங்க நாங்க பேசிக்கிட்டோம் ஏற்கனவே. இவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திலையும் நாங்க கருத்து சொல்லிட்டோம்ல. இங்க கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்துல பேசு. அங்க எங்க நாடாளுமன்றத்துல உங்களோட இருந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க எங்க குரல் கொடுக்கலையே? குரல் கொடுத்தாங்களா? இல்லையே. இந்தியா கூட்டணின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்களா? அந்த இந்தியா கூட்டணியில பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் இந்தியா கூட்டணியோட அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த இந்தியா கூட்டணியில் கூட்டில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இவர்களுக்காக குரல் கொடுத்தாங்களா? இங்க பேசி என்னங்க பிரயோஜனம்? பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம். அங்க இங்க வந்து கலந்து கொண்டிருக்கிற பிரதிநிதிகள்லாம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேணும், நாடாளுமன்றத்தை அழுத்தத்தை கொடுக்க வேணும். இங்க வெறும் ஷோ காட்டி பிரயோஜனம் கிடையாதுங்க. இதெல்லாம் விளம்பரம், விளம்பர மாடல் அரசாங்கம். விளம்பரத்துல தான் வண்டி ஓடிட்டு இருக்குது. ஏன் இங்க வர congress, இங்க வந்து congress கட்சி கலந்துக்கிறாங்களா? congress கட்சிங்கிறது 7 கட்சியே இருக்குது, ஒரே congress தானே. ஏன் இந்த congress தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு? திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு congress தானே ஆதரிக்கிறாரு. ஒரு மாநிலத்துக்கு ஒரு congress இருக்குதா? இல்லை இல்ல. அப்போ இந்திய தேசிய congress கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா? கொடுக்கலையா? அவர் குரல் கொடுக்கட்டும், கொடுக்க மறுத்தாங்க. சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்கள் எதை எதிர்ப்பதை போலவும் தாங்கள் தான் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதுவும் எப்படின்னா, இவ்வளவு கொலை நடந்துகிட்டு இருக்குது, ஊழல் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துக்கு போறாங்க. நீ தான் சொல்றீங்களப்பா, மடியில கணமில்ல வழியில பயம் இல்லைன்னு. ஏன் பயப்படுற? என் மீது வழக்கு போட்டீங்களா? நான் முதலமைச்சர் இருக்கும்போது வழக்கு போட்டீங்களா? இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசுனீங்களா? இந்த edappadi palanisamy நெடுஞ்சாலைத்துறையில இவ்வளவு ஊழல் செய்தாருன்னு சொன்னீங்களா? நீதிமன்றத்துக்கு போனல, நிரபராதிகள் வெளியே வந்தல. அது மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா போய் நீதிமன்றத்தை நாடு, நிரபராதி வெளியில வா, உன்னோட அதிகாரத்தை பயன்படுத்திட்டு எங்களை கேட்டு தான் உள்ள வரணும், எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதுல ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெல்ல தெளிவா தெரியுது. எனவே அமலாக்கத்துறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யார் யார் உள்ள இருப்பா, யார் யார் வெளியே இருப்பான்னு தெரியல. அப்ப பார்க்கலாம்.
சார், அரசியல் ஆதாயத்துக்காக தான்
முதல்வர் வந்து பேச விட்டாருன்னு சொல்றாரு அவரு.
இது எல்லாமே வந்து டீலிமிட்டேஷனோட
ஆனா நீங்க வந்து இங்க சொல்லிட்டு இருக்கீங்க செய்தியாளர் சந்திப்புல, நீங்க வந்து பல்வேறு குற்றச்சாட்டு இதையே அவங்களுக்கு பதில் சொல்லும் போது நீங்க இதை சொன்னதை அங்கேயே நேரடியாக சொல்லலாமே. இந்த குற்றங்கள், இந்த திருநெல்வேலி கொலை ஆகட்டும், அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை எல்லாமே நம்ம அங்கேயே சொல்லிருக்கலாம்ல.
சொல்லியாச்சு. அதாங்க நீங்க ஏங்க ஒரே நிமிஷம், நீங்க சொன்ன இந்த கருத்தை தான் நாங்க பதிவு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். பதிவு வைக்க விட மாட்டேங்கிறாங்களே, நடைபெற்ற சம்பவங்களே பதிவு வைக்க விட மாட்டேங்கிறாங்க. நீங்க எதை முந்தைய சம்பவத்தை எங்க கொண்டாட முடியும்? ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து நீ சொன்னீங்களா ஆம்ஸ்ட்ராங் ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே படுகொலை செய்யப்படுவாங்க.
congress.
அதுபோல congress மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில கண்டுபிடிக்க முடியல. இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டே இருக்குது. இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை, இன்றைக்கு சிறுமை முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு.
இது எல்லாமே வந்து இந்த டீலிமிட்டேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கனால அது திசை திருப்பக்கூடிய முயற்சிகள்.
ஆமா, 100% திசை திருப்ப முயற்சி தான். இன்றைக்கு நாளைக்கு நடைபெற்ற கூட்டம் என்ன? இந்த கூட்டத்தை இங்க கூட வேண்டாம், அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து டெல்லியில பேசி நீங்க நாடாளுமன்றத்துல இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சி தலைவர்கள்லாம் அங்க இருக்கின்ற நாடாளுமன்ற அங்க ஒரு அழுத்தம் கொடுத்தா அதுக்கு தீர்வு காண முடியும். அங்க ஒற்றுமை கிடையாதுங்க. இந்தியா கூட்டணி இவரு தான் சொல்லிட்டு இருக்காரு. யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் stalin தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தவர்கள்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டாங்க.
இந்த டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்துல அரசியல் ஆதாயத்திற்காக தான் மத்திய அரசு அமலாக்கத்துறை மூலமா இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையிலேயே அமைச்சர் ஒரு கருத்தை பதிவு பண்ணார்.
இப்ப திமுக
எப்படிங்க? ஏங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுற? அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையின் ஒரு உதாரணத்துக்கு இருக்கு. நெடுஞ்சாலைத்துறையில ஒப்பந்தம் விடுவது அதிகாரி தான், அமைச்சர்களுக்கு சம்மதமே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்க மீது வழக்கு பதிவு பண்ணி நீங்க நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போன மாதிரி உங்க மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டது, எஃப்ஐஆர்ல போடப்பட்டிருக்குதா எல்லாம் வந்த பத்திரிகை செய்தி. அந்த செய்தி அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக பல்வேறு அலுவலகத்தில் தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துறாங்க. அங்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. அதுக்கு ஏன் நீங்க அவ்வளவு பதட்டப்படுறீங்க? நீங்க தான் தப்பே செய்யலையே. தப்பு செய்யாதவங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? இவ்வளவு ஏன் பேட்டி கீட்டிங் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கு சுயமயன் கத்துறீங்க?
வழக்கு பதிவு செய்யணும். அப்படியே வழக்கு பதிவு செஞ்சா தப்பு இருந்தா தானே பதிவு செய்ய முடியும். தப்பு இல்லைன்னா எப்படி பதிவு செய்ய முடியும்? அப்படி பதிவு செஞ்சா நீதிமன்றத்துக்கு போவாங்க, நிரபராதி வெளியில் வாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? எவ்வளவு பேர் எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது எவ்வளவு வழக்கு தொடர்ந்துருக்கிறீங்க? இதுல எந்த அடிப்படையில தொடர்ந்தீங்க? வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்கை பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஒரு மத்திய ஒரு நிறுவனம் அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாமல் பதிவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஆதாரம் இல்லாமல் பதிவு செஞ்சா அவருக்கு பிரச்சனை வந்துடும். ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகுதான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும். ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குல்ல, பல மாநிலத்தில் இருக்கிறவங்களா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். இப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முழு விவரம் தெரியல, அதனால வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால பதறிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் பதறம் இல்லை. ஏங்க உங்க தொலைக்காட்சியிலேயே நிறைய காட்டணும், தொலைக்காட்சியிலேயே வந்தது. பார் எடுத்திருக்கிறாங்க, பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இல்லீகலா விற்குதுன்னு நீங்களே காட்டுறீங்க. இதை வச்சு தாங்க அவெல்லாம் வராங்க. இதை வச்சு தானே அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி, பத்திரிகை வந்த செய்தியெல்லாம் பொய்யா? அமைச்சர் சொல்றது மட்டும் நெசமா? இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க. 10 ரூபா நபர்னா யாருன்னு தெரியும். ஒரு பாருங்க, நேற்றைய தினம் முந்தைய தினம் இந்த வலைதளத்தில் வருது, ஒருத்தர் போய் கடையில பாட்டில் கேட்குறாரு, 10 ரூபா கொடுத்துட்டு போய்யா, ஏன் அரசாங்கமே கொடுக்க வேண்டாம், எங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டாம், அவர் பேரை சொல்லி, சில அதிகாரி பேரை சொல்லி, அவங்க சொல்லித்தான் நான் கேட்கிறேன், நீ எங்க வேணா போய் சொல்லுங்கிறார். வந்தது இல்லையா வலைதளத்தில்? மறைக்காத சொல்லுது. தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னா மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. ஒரு தொலைக்காட்சி வர செய்தியை நம்ப மாட்டாங்க. வலைதளங்கள் வந்த செய்தியை நான் வச்சு சொல்றேன். அப்படி பகிரங்கமா வந்த பிறகு அமலாக்கத்துறை விட்டு வைக்குமா? அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை கண்டுபிடிக்கிற வேலையில தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்கெங்க இருப்பார் என்று எதிர்காலத்தில் தெரியும்.